வணக்கம், TAMILA DIVYA T N P S C. நாம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு group four where to study ஒரு பத்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த பத்து வீடியோலேருந்துமே நடந்து முடிந்த குரூப் தேர்விற்கு எத்தனை கொஸ்டின் இடம்பெற்றிருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். அப்போ அந்த பத்து வீடியோ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இத்தனை கொஸ்டின் வந்து இதுலேருந்து கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை கம்பேர் பண்ணி உங்களுக்கு ஒரு where to study கொடுத்துருந்தேன். நீங்கள் அப்போ அந்த இந்த where to study நீங்கள் படிச்சீங்கன்னா கூட கண்டிப்பாக கொஸ்டின் வரக்கூடிய டாபிக் தான் செலக்ட் பண்ணி போகிறேன். இப்போ நடந்து முடிந்த குரூப் டூ தேர்வில் எத்தனை கொஸ்டின் வந்து நம்ம போட்ட வீடியோலேருந்து கொஸ்டின் இடம்பெற்றிருக்குன்னு பார்க்க போகிறோம். ஓரெழுத்து ஒரு மொழின்னு ஒரு topic group two where to study ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்டிருப்பேன். அதில் அந்த ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பத்தி ரெண்டு இருக்கும். அதை அப்படியே தான் எடுத்து கொடுத்துருந்தேன் உங்களுக்கு வந்து வீடியோவில். அந்த ரெண்டு கொஸ்டினுமே நம்ம போட்ட வேர் டு ஸ்டடிலேருந்து ரெண்டு ஓரெழுத்து ஒரு மொழி கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஓரெழுத்து ஒரு மொழியில் மீனா வான், அடுத்து பைனா இளமை, பேனா மேகம், நேனா அன்பு, தேனா கடவுள், வைனா புல்லு, தூணா புண்ணு. அடுத்து குமரி கொண்ட நோய்க்கு குமரி கோடு. இத்தொடரில் குமரி என்னும் மூலிகை எதை குறிக்குதுன்னா கற்றாழை. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் வீடியோன்னு நினைக்கிறேன். where to study கொடுத்துருந்தேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டது. இது அப்படியே குரூப் டூ கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. நம்ம கொடுத்த where to ஸ்டடிலேருந்து இடம்பெற்றிருக்கு. நம்ம ஆல்ரெடி போட்ட வீடியோவில் இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கம்பேர் பண்ணி தான் போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கேட்ட ரிப்பீட்டடாக அந்த கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. குமரி கொண்ட நோய்க்கு குமரி கோடு. இதில் குமரி என்று அழைக்கப்படும் மூலிகை எதுனா சோற்று கற்றாழை. அடுத்ததாக உ வே சா அவர்களை பற்றி where to study கொடுத்துருந்தேன். இவங்கெல்லாம் கட்டாயம் இடம்பெறக்கூடிய ஒரு கொஸ்டின். ஓல்டு புக்கில் ஆனந்த விகடன் இடம்பெற்றிருக்கிறது வந்து உ வே சா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதியதில் எதுனா ஆனந்த விகடன். உ வே சா பற்றின வேர் டு ஸ்டடிமே ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தேன். டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், லிங்க் போய் பாருங்க. ஒரு டென் வீடியோ where to study கொடுத்துருப்பேன் Tamil. அதுலேருந்து இந்த கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பாருங்க. இந்த கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு பதினாறுலேயே கேட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதோட நம்ம எத்தனை ரெண்டு கொஸ்டின், மூணு கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் பார்க்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டினா நம்ம வந்து Tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணரை பற்றியும் where to study கொடுத்துருந்தோம். அதுவுமே அந்த டென் வீடியோஸில் சொல்லியிருந்தேன். அந்த டென் வீடியோஸ்லேருந்து Tamil where to study கொடுத்ததுலேருந்து நம்ம இதோட எத்தனை கொஸ்டின் பார்க்க போகிறோம்னு பார்க்குறோம். Tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணர் பற்றி where to study கொடுத்துருந்தோம். அதில் Tamil சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இது டென்த்து நியூ புக்கில் இருக்குது. அடுத்து வந்து சித்தர்கள் பற்றி கொஸ்டின் இடம்பெறும்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் இடம்பெறும்னு சொல்லியிருந்தேன். அதே ரெண்டு கொஸ்டின் வந்து குரூப் டூலையும் இடம்பெற்றிருக்கு. சிறப்பு தமிழில் வந்து சித்தர்களை பற்றின கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் லெவன்த்து தமிழையும் இருக்குது, ஓல்டு புக்கு தமிழையும் இருக்குது. இந்த மூணு டாப்பிக்கையும் படித்தா கண்டிப்பாக ரெண்டு மார்க்கு. இந்த where to study நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கூட இந்த இடைக்காட்டு சித்தரை பற்றி நீங்கள் படிச்சிருக்கலாம். இந்த சித்தர்கள் கொஸ்டின் வந்து ரெண்டு கொஸ்டின் நீங்கள் வந்து குரூப் டூலேயே போட்டிருக்கலாம். இது சித்தர்களை பற்றின ரெண்டாவது கொஸ்டின். உலகம் நிலையற்றது என பாடி சித்தர் யாருன்னா புதம்பி சித்தர். அடுத்து திருமூலருமே ஒரு சித்தர்னு சொல்லியிருக்கேன். அவரை பற்றின ஒரு கொஸ்டினுமே இடம்பெற்றிருக்கு. ஆக மொத்தம் சித்தர்கள் டாபிக் படித்தா மூணு கொஸ்டின் வரும். நீங்கள் குரூப் ஃபோர் தான் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சித்தர்கள் டாபிக் இருக்கக்கூடியதை கண்டிப்பாக படிங்க. கையில் மூணு மார்க் இருக்கும் உங்களுக்கு வந்து. அடுத்து காளமேக புலவர் பற்றி போட்டிருந்தேன் ஒரு வீடியோ. அதுலேருந்து ஒரு கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. இரட்டர் மனிதனின் வேறு பேர் என்னென்ன. அந்த நீங்கள் காளமேக புலவர் டாபிக் படித்தாவே இந்த இரட்டர் மனிதெல்லாம் அதில் வந்துடும். அடுத்து நம்ம Tamil where to ஸ்டடியில் லாஸ்ட் வீடியோ ஒளி வேறுபாடு இருந்து போடுதுன்னு போட்டிருந்த வீடியோ. அதுலேருந்துமே ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. இதெல்லாம் கட்டாயம் வரக்கூடிய ஒரு டாபிக். அது குரூப் ஃபோராக இருந்தாலும் சரி, குரூப் டூவாக இருந்தாலும் சரி, போ நம்ம போட்டிருக்க ஒரு பத்து வீடியோமே கட்டாயமாக Tamil இடம்பெறக்கூடிய ஒரு கொஸ்டின் தான். இதுலேருந்து ரெண்டு கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு.
இந்த அலைங்கிற கொஸ்டினுமே நம்ம கேட்டிருக்காங்க ஒரு கொஸ்டின். அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல் கொஞ்சம் இருக்குன்னு சொன்னேன், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். அந்த தலை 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 அதுக்கான பொருள் ஏற்பாடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி புக்கில் அங்கங்கே படிக்கும்போது இது மாதிரி மயங்கொலி பிள்ளைகளை பற்றி நம்ம கொஞ்சம் பார்த்து வச்சுக்கணும், தனியாக நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். அப்படி நம்ம நோட்ஸ் எடுத்து வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நமக்கு இதுலேருந்து ரெண்டு மார்க் வரும். தேவநேய பாவாணர் படிச்சோம்னா ரெண்டு கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணலாம்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி குரூப் டூலையுமே கேட்டிருக்காங்க. மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் எனும் தம் தலைப்பில் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாற்றியவர் தேவநேய பாவாணர். இந்த கொஸ்டின் வந்து previous year question, previous year question படிச்சிருந்தாவே நம்ம ஒரு பத்து கொஸ்டின் பண்ணிருக்கலாம். நம்ம போட்ட Tamil where to study படிச்சிருந்தா கூட கண்டிப்பாக இருபது மார்க் ஈஸியாகவே வாங்கியிருக்கலாம். அடுத்து மனோன்மணியத்தை பற்றியும் வீடியோ போட்டிருந்தோம். அதுலேருந்துமே ரெண்டு கொஸ்டின் வந்திருக்கு மனோன்மணியத்திலிருந்தே. அடுத்து திருக்குறள் where to study போட்டிருந்தோம். அதுலேருந்துமே இரண்டு கொஸ்டின் இடம்பெற்றிருக்கு. ஆண்மையின் கூர்மை என திருவள்ளுவர் எதனை கூறுகிறார்னா பகைவருக்கு உதவுதல். சிலபஸை தாண்டி நம்ம புக்கில் உள்ள திருக்குறள் எல்லாமே வரிசை கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதுலேருந்துமே கேட்டிருக்காங்க ரெண்டு கொஸ்டின். அடுத்து Tamil where to study கொடுக்குறேன். அடுத்து நம்ம ஜிகேக்கும் எப்படி where to study இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதையும் பாருங்கள். நம்ம கொஸ்டின் வரக்கூடிய ஏரியாவை பார்த்து தான் படிக்க போகிறோம். அதுதான் வேர் டு ஸ்டடியும் கொடுக்குறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஜிகேக்கும் தொடர்ந்து போடுறேன், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஒரு டாபிக் படித்தாலும் ஒரு மார்க் வரக்கூடியதான் படிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து கட்டாயம் இடம்பெறக்கூடிய வினாக்களை நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறமாட்டி நம்ம வரும் வராத மாதிரி இருக்கக்கூடிய டாபிக் எடுத்து செலக்ட் பண்ணி படிக்கலாம். வீடியோ நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C. அப்புறம் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கூட கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள், நான் கண்டினியூவாக போடுறேன். நன்றி, வணக்கம். TAMILA DIVYA T N P S C.